கலத்திரக்காரகன் சுக்கிர பகவானை ஆட்சி வீடாக கொண்ட துலா ராசி நேயர்களே, இதுவரை உங்களுக்கு எட்டில் இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார்கள். மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியின் காரணமாக எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார்கள். மிதுனத்தின் குரு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தர இருக்கிறார்கள். மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் மே மாதம் பதினெட்டாம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு செல்கிறார்கள். மீண்டும் வக்ரகதியிலிருந்து பத்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கே வருகிறார்கள். ஆக இது என்ன இது இப்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அக்டோபர் மாதம் அங்கே அதிசாரமாக போகிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னோக்கி வரும்போது வக்ரகதியில் மீண்டும் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அந்த ஒரு நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரு பகவான் அப்போது இந்த நீங்கள் துலா ராசினருக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கேட்டிங்கனாக்கா அது ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு மறுபடியும் போகும்போது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு சரியானபடி பலன் எதிர்பார்த்த பலன் இருக்காது. எடுத்த முயற்சியெல்லாம் தள்ளி போகும், தாமதப்படும். என்னடான்னு உங்களுக்கே ஒரு சலிப்பு வரும். அந்த மாதிரி சலிப்பெல்லாம் வராமல் இருக்குன்னா அந்த ஒரு நாற்பது நாள் அக்டோபர் பதினெட்டுலேருந்து அதிசாரம் பெற்ற நாள்லேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு அஞ்சாந்தேதி வரைக்கும் கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஓய்வு கொடுத்து கடின உழைப்பு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி எல்லா வரைக்கும் மீனத்தில் ஆறுக்கு ஆறுக்கும் பன்னெண்டு ஆறாம் இடத்துல இருந்த ராகு பகவான், பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான், கன்னியில் இருந்த கேது பகவான். இப்போது அந்த ராகு கேது பயிற்சிக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கும்பத்தில் கும்பத்தில் இருக்கிற கே துலாமுக்கு அஞ்சாம் இடம் கும்பம், கும்பத்திலேருந்து பதினோராம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்மம். இங்கே ராகு கேது பயிற்சி இருந்தால் இதுவும் ஒரு பயிற்சி இருக்குது. இது ரொம்ப நாள் தடைப்பட்டிருந்த திருமணங்கள் உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாமதமான திருமணங்கள் ரொம்ப நாளாக நடக்கும் நடக்குன்னு பார்த்து நடக்காமல் இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கலான்னு பார்த்து வாங்க முடியாமல் போயிடும். ஒரு நிலம், வீடு, மற்ற எல்லா பொருளுமே எது நீங்கள் நினைச்சிங்களோ எல்லாமே தள்ளி போயினா இருக்கும். இதான் முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்பீங்க, தள்ளி போயிடும். அதெல்லாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக மன மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில் உங்களுக்கு நடக்கும். தொழிலில் வந்து டல்லாக இருந்துருக்கும் இது வரைக்கும். இப்போல்லாம் தொழில் விருத்தி பார்த்தீங்கன்னா நல்லா மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பண வரவு, தாராளமான பணப்புழக்கம் நல்லா இருக்கும். மாணவ செல்வங்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுலாம் படிச்சதெல்லாம் மறந்து போச்சுன்னுவோம். எக்ஸாம் போனோன்னே கொஸ்டின் மார்க் வாங்கி பார்த்தா மடை திறந்த வெள்ளம் போல் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு அவங்க பாட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க.
இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ராகு கேது குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தாங்க காரணம். கிரக நிலையில் தான் ஒரு மனிதனை மேலே எடுக்கிறதும் கீழே தள்ளுறதும். ஆரோக்கிய நிலைகள் நேற்று சீராக இல்லாமல் இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆரோக்கியங்கள் மேம்பட்டு இருக்கும், குறைபாடுகள்லாம் நீங்கி இருக்கும். யாத்திரைகள் ரொம்ப நாளும் காசிக்கு போகணும், கயாவுக்கு போகணும், இமயமலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருந்த இந்த துலா ராசி நேயர்கள் டக்குன்னு சும்மா இருப்பாங்க. சார் நான் போகிற வரீங்களா, நான் உங்களுக்கு பணம் கட்டிட்டு போகலாம் வாங்க, இப்படியெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. வெளிநாட்டு பயணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் விசா கிடைக்காம இருக்கும், அது கிடைக்காம இருக்கும், எல்லாமே சேர்ந்து வந்து ஒன்றா வந்து பணமும் சேர்ந்து எல்லாம் வரும். பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி மடியில் விழுந்த கதையாக வாயில் விழுந்த கதையாக எல்லாமே எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி சனி ராகு கேது பெயர்ச்சினால இது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பான நிலையில் இருக்கும். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் வெற்றி மேலே வெற்றி தான் கிடைக்குங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடைவ வருவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஆலய தரிசனத்தின் மூலியமாக ஒரு சிறப்பான குழந்தைகள், தவம் இருந்து பெற்ற பிள்ளைகள் மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கெல்லாம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லாம் சிறப்பான நிலை இருக்கும். மந்த நிலையெல்லாம் ஓடி போய் தேக்க நிலையெல்லாம் மறைஞ்சு போய் உயர்ந்த நிலைகள், ஆக்கம் ஊக்கம் எழுச்சி எல்லாமே இருக்கும். வீழ்ச்சி மட்டுமே கிடையாது, எழுச்சி தான் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா வாய்ப்பு இருப்பவர்கள் துலா ராசி நேயர்கள் ஆண்பால் பெண்பால் அத்தனை பேரும் வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அங்கே இருக்கிற எல்லா பிரகாரங்களையும் நெய் விளக்கு ஏற்றலாம், தீபங்கள் ஏற்றலாம், ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐயா என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது இந்த துலா ராசி நேயர்கள் நினச்சிங்கனாக்கா அது போகிறதுக்கான காரியம் கைகூடும். ஆனாலும் கூட உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் எப்படி இருக்கார், படுத்த நிலையில் இருக்கார், பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாள். அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேனாவது அக்கம் பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோ மூணு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்தாலே சிறப்பு தான். ஸ்ரீரங்கம் தான் போகணுன்றது இல்லை, போனால் நல்லது. போக முடியல சார் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. படுத்த நிலையில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணால் இன்னும் சிறப்பான பலன். இன்னும் நீங்கள் ஸ்ரீரங்கமே போனால் அதை விட சிறப்பு ஒன்றுமே இல்லை. தங்கத்தில் வைரம் பதித்தது மாதிரி ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா பாருங்கள், உங்களுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை கண்டிப்பாக காரியங்கள் தித்திக்கும் சித்திக்கும். வெள்ளிக்கிழமை போய் தரிசனம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எண்பது சதவீதத்துக்கு உங்களுக்கு இந்த ஆண்டு முழுக்க நல்ல சிறப்பான பலன்கள் எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் ஒரு பொதுவான கிரக நிலையில் வச்சு தான் நாங்கள் பேசுகிறோம். எல்லா ஜோதிடரும் அதுதான் சொல்லுவாங்க. ஆனாலும் பார்த்தா உங்களுடைய தசாபுக்தி காலங்கள் எப்படி என்ன சொல்லுது, ஜனன காலத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தின் பிரகாரம் தசாபுக்தி வரும். இந்த தசாபுக்தி எப்படி சொல்லுதோ அதுக்கு பிரகாரம் தான் பலன்கள்.